மிகவும் வெற்றிகரமானவர்களோட 10 பழக்கங்கள். என் வாழ்க்கையோட குறிக்கோள் இதுதான், இதை நிஜமாக்குறதுக்கு நான் இன்னைக்கு இதை பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு காலையில் ரொம்ப உற்சாகமாக எந்திரிச்சா எப்படி இருக்கும்? ஒருத்தர் ரொம்பவே வெற்றிகரமாக வர்றதுக்கு அவரோட திறமையோ அதிர்ஷ்டமோ பெரிய காரணம் கிடையாது, அவரோட பழக்கங்கள் தான் பெரிய காரணம். நான் வாழ்க்கையில் ஏதாவது அச்சீவ் பண்ணணும், ஆனால் என்ன அச்சீவ் பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உலகத்தோட மிக சிறந்த வெற்றியாளர்களான Ratan Tata, Elon Musk, Bill Gates இவங்களையெல்லாம் வெற்றியாளர்களாக மாற்றின அவங்களோட 10 ஹேபிட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அந்த ஹேபிட்ஸ் மட்டும் இல்லாமல் அதை நம்ம வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிற டிப்ஸையும் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. முதல் ஹேபிட், அதிகாலையில் எழுந்திருக்கிறது. பெரும்பாலான சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் இந்த உலகம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிடுவாங்க. இப்படி அதிகாலையில் எந்திரிக்கிறது மூலமாக ஒரு நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக அந்த நாளை உபயோகிக்க முடியும். நீங்களும் சீக்கிரமாக எந்திரிக்கிறத பழக்கமாக கொண்டு வரணும்னா அதை இன்னைக்கு இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நீங்கள் எப்போதும் எந்திரிக்கிற டைம்ல இருந்து 15 நிமிஷம் முன்னதாகவே உங்களோட அலாம் கிளாக்கை செட் பண்ணுங்கள். அப்படி 15 நிமிஷம் முன்னதாகவே எந்திரிச்சிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் இன்னமும் 15 நிமிஷம் முன்னாடி அலாம் கிளாக்கை செட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் எந்த டைமுக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமை ரீச் பண்ணுற வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே முந்தைய நாள்ல இருந்து 10 to 15 minutes எர்லியராக எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், ஒரு மார்னிங் ரொட்டீனை நீங்கள் செட் பண்ணணும். ஒரு நாளைக்கு காலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நாள் எப்படி இருக்க போகுதுங்கிறது காலையில் உங்களோட மூடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். வெற்றிகரமான மக்கள் தன்னோட காலை நேரத்தை உடற்பயிற்சி செய்கிறதுலையோ, புக் ரீட் பண்ணுறதுலையோ, இல்லை அன்னைக்கு நாளில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத திட்டமிடுறதுலையோ செலவு பண்ணுறாங்க. நீங்களும் உங்களோட மார்னிங் ரொட்டீனை ஒரு சின்ன உடற்பயிற்சி மூலமாக, அதாவது ஒரு 5 மினிட்ஸ் வாக்கிங் போகிறது மூலமாக ஸ்டார்ட் பண்ணலாம். மூன்றாவது ஹேபிட், நம்மளோட குறிக்கோள்களை தெளிவாக அமைச்சுக்கணும். இப்போ நம்ம ஒன்று நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு செயல் வடிவம் கொடுக்கலாட்டி அது ஒரு கனவாகவே போயிடும். நான் ஃபிட்டாக இருக்கணும், அதைத்தான் நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறத நினைக்கிறத விட நான் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு டெய்லியும் 10,000 ஸ்டெப்ஸ் வாக்கிங் போகணும் அப்படிங்கிறத செயல்படுத்துறது தான் ரொம்ப முக்கியம். இந்த குறிக்கோள்களை ஏதாவது ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு டெய்லி மார்னிங் இதை ரிவ்யூ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாலாவது விஷயம், தொடர்ந்து கற்றுக்கொண்டுட்டே இருக்கணும். நம்ம குறிக்கோள்களை அடையிறதுக்காகவோ இல்லை நம்ம ஹாபீஸ்க்காகவோ ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுட்டே இருக்கணும். நமக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான ஒரு புக்கில் இருந்து டெய்லியும் ஒரு 10 பேஜஸ் படித்தாலே போதும். இந்த லைஃப்பில் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம்.
அஞ்சாவது விஷயம் கன்சிஸ்டன்சி. எந்த ஒரு செயலையும் தொடர்ச்சியாக செய்யணும். எந்த ஒரு செயலையும் தொடர்ச்சியாக செஞ்சாதான் அது ஒரு பழக்கமாக உருவாகும். ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் பற்றி திங்க் பண்ணுங்க. டெய்லியும் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா அவங்க அந்த ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணவே முடியாது. ஸோ டெய்லியும் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்தை செயல்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த விஷயம், நம்மளோட உடல் நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. நம்மளோட ஆரோக்கியம்தான் வெற்றியோட அடித்தளம். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மனமும் ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டெய்லியும் 20 to 30 minutes ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்காகவோ மெடிடேஷனுக்காகவோ ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, முக்கியமும் கூட. அடுத்த விஷயம் கிராட்டிடியூட், நன்றி சொல்கிற பழக்கம். நம்மக்கிட்ட இது இல்லை அது இல்லைன்னு புலம்புறதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ, நமக்கு என்னெல்லாம் மற்றவங்க நல்லது செஞ்சுருக்காங்களோ அதுக்காக நன்றி உணர்வோடு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக நன்றி சொல்லிட்டு படுங்க. அடுத்தது தோல்வியை ஏற்றுக்கணும், அக்செப்டன்ஸ் ஆஃப் ஃபெயிலியர். எப்பெல்லாம் நமக்கு தோல்வி ஏற்படுதோ அதனால நம்ம சாஞ்சு போயிடாம அதை நம்ம வெற்றியோட ஒரு பார்ட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரத்தன் டாட்டாவே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தோல்வியை மொத்தமாக புறக்கணிச்சிடாம அந்த தோல்வி நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை அப்பப்போ திங்க் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்த முக்கியமான அட்வைஸ், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ நம்ம சொசைட்டியில் இருக்க பீப்புள் கூடயோ ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணிக்கணும். நம்மளை சுற்றி 1000 பேர் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, 10 பேர் இருந்தாலும் அந்த 10 பேரும் உண்மையானவர்களாகவும் நம்மளை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்லவர்களாகவும் இருக்கணும். கடைசி விஷயம், அவாய்ட் மல்டி டாஸ்கிங். ஒரு டைமில் நிறைய வேலைகளை செய்கிறது நம்மளோட ப்ரொடக்டிவிட்டியையும் அந்த வேலையோட குவாலிட்டியையும் கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். அதனால ஒரு நேரத்தில் ஒரு வேலையை தான் செய்யணும். எந்த வேலை செஞ்சாலும் சரி, ஒரு 25 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சப்போஸ் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குது, ஒரு வெற்றியாளராக மாறிட்டு வரோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த வெற்றியை நமக்கு கொடுத்த சமூகத்துக்கு நம்ம திருப்பி கொடுக்கணும். நம்ம ஒரு சமூகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள், ரத்தன் டாட்டா எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் தன்னோட வெற்றியை பலரோட வாழ்க்கையை மேம்படுத்த பயன்படுத்திக்கிட்டாரு. இந்த பழக்கங்களில் நீங்கள் எதை இன்னைக்கு தொடங்க போறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க. கடைசியான ஒரு முக்கியமான விஷயம், வெற்றிங்கிறது ஒரு நாள் நைட்டில் நடக்காது. ஆனால் அது நடக்கிற வரைக்கும் தளராமல் அமைதியாக வெயிட் பண்ணுறது, முயற்சி பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம்.